ஓம் சீதலேத்தும் ஜெகன்மாதா சீதலேத்தும் ஜெகத்பிதா சீதலேத்தும் ஜெகத்தாத்தரி சீதலாயை நமோ நமக. சீதலாதேவி மகாமாரி அம்மனை வணங்கி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜோதிடத்தில் பொருத்தங்கிறதுனுடைய முக்கியத்துவம் ரொம்ப அவசியமாக இருக்குது. அந்த நிலையை குறித்த சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க வரேன். அதில் இந்த பொருத்தங்கள்ங்கிறதுல சரியாக சேர்த்துட்டோம்னா இவ்வளவு விவாகரத்து வழக்குகள், மக்களுடைய போராட்டங்கள் இருக்காது. பார்த்து சேர்த்தும் இந்த பிரச்சனை வருதே அப்படிங்கிற விளைவுகளை மக்கள் நிறைய பேசுறதுனாலையும் அதை சரியான அணுகுமுறையில் கொண்டு போகிறதுக்கு சில வாய்ப்புகளை, சில கருத்துக்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க வரேன். இந்த பொருத்தங்களில் முக்கியமான பொருத்தம், தசவித பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தம்னு சொன்னோம்னா ரஜ்ஜு பொருத்தம். இந்த ரஜ்ஜு அப்படிங்கிற பொருத்தம் தசவித பொருத்தங்களில் தின பொருத்தம், கன பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், மாகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்கம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம், பத்து பொருத்தங்கள் தசவித பொருத்தங்கள்ல முக்கியமான பொருத்தங்கள். அதில் ரஜ்ஜு ரொம்ப அவசியமானது. எல்லா பொருத்தத்திலையும் காரணகாரியங்கள் இருந்தாலும் ரஜ்ஜு கொஞ்சம் மிக துல்லியமான பொருத்தத்தினுடைய விளைவுகளை வெளிப்படுத்தக்கூடியது. அந்த ரஜ்ஜு அப்படிங்கிறது என்ன? பொதுவாக ரஜ்ஜு அப்படின்னு சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இரத்த அணுக்களால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நட்சத்திர ரீதியாக கணக்கிடுவது தான் இந்த ரஜ்ஜு பொருத்தம். அப்போ இந்த ரஜ்ஜு பொருத்தத்தில் அந்த நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது நம்மளுடைய முன்னோர்கள், சித்தர்கள், இந்த ஜோதிட அறிஞர்கள் அந்த காலத்தில் எப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னா, ஒரு மானினுடைய உருவத்தை காமிச்சு, ஒரு மனிதனுடைய உருவம், அந்த உருவத்தில் அந்த ரஜ்ஜை பிரித்து காமிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த ரஜ்ஜை அஞ்சு வகையான பிரிவுகளாக சொல்கிறாங்க. சிரோ ரஜ்ஜு, நாபி ரஜ்ஜு, அதாவது நாபிங்கிறது வயிறு, சிரோ ரஜ்ஜு, கண்ட ரஜ்ஜு கழுத்து கண்ட ரஜ்ஜு, நாபி வயிறு ரஜ்ஜு, அடுத்தாப்புல தொடை ரஜ்ஜுன்னு சொல்லுவா, ஊரு ரஜ்ஜு அப்படின்னு சொல்றது உண்டு, கடைசியாக பாதரஜ்ஜு. ஐந்து வகையான ரஜ்ஜுகள்: சிரோரஜ்ஜு, கண்டரஜ்ஜு, நாபிரஜ்ஜு, ஊரு ரஜ்ஜு, பாதரஜ்ஜு. இந்த அஞ்சு வகையான பிரிவுகள் தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர தொகுதி கூட்டங்களுக்கும் உடையது. அந்த எதது அதில் சார்ந்தது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, சித்தர்களுடைய வழிபாட்டின்படி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதுல நம்ம மனித ரூபத்தில் சொல்லப்பட்டிருக்க விஷயத்துல சிரோரஜ்ஜு தலைவன், கண்டரஜ்ஜு மனைவி, நான் அதாவது கழுத்தில் தாலி ஏற்றுக்கிறவன் கண்டம்ங்கிறது கழுத்து, நாபிரஜ்ஜு வயிறு குழந்தைக்கு ஆகாது, தொடை ரஜ்ஜு அவளுக்குள்ள அந்யோன்ய தாம்பத்தியம் இல்லாமல் பிரிவினை ஏற்படுத்தும், பாதரஜ்ஜு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிணக்கு ஏற்பட்டு இவர்களும் பிரிவினையை சந்திப்பார்கள் அப்படிங்கிறது ரஜ்ஜு பொருத்தத்தினுடைய விளைவு. இதுக்கான ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் பேசுவோம். இப்போ முதல்ல நம்ம சிரோரஜை பற்றி தான். மிருக சீரிஷம், சித்திரை, அவிட்டம், இது மூணும் சிரோரஜ்ஜு. சிரோரஜ்ஜுன்னா தலைன்னு சொல்கிறோம், சிரசு அப்படிங்கிறது தலை. அப்போ இந்த தலைவன்னு சொல்லக்கூடியவனா அது பாதிக்கும். எப்படிங்க?
மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம்ங்கிற நட்சத்திரங்களை ஒன்று சேர்த்தோம்னா இந்த நட்சத்திரங்களில் ஏக நட்சத்திரம் பண்ணாலும் சரி, இந்த மூன்று நட்சத்திர அதிபதிகளுக்குடைய குழந்தைகளை ஒன்று சேர்த்தாலும் சரி, இது பெண்ணோ ஆணோ சேர்த்தாலும் சரி, அதில் அந்த ச ரஜ்ஜனுடைய வேகம் என்ன பண்ணும், இரத்த அணுக்களில் ஆணுடைய உயிரணுக்களுக்கு பாதகமாக மாறக்கூடிய செயல் இருக்குன்னு அதில் பேசப்பட்டிருக்கு. அதனால புருஷநாசம்னே சாஸ்திரத்தில் எழுதியிருக்கான். அப்போ ஆணுக்கு கண்டம், சிரசுங்கிற தலைவனுக்கு ஆகாது. அடுத்தது கண்டரஜ்ஜு. இந்த கண்டரஜ்ஜுன்னு சொல்லக்கூடியதுல ஆறு நட்சத்திரங்கள் வர்றது. ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த ஆறு நட்சத்திரங்களும் இந்த ரஜ்ஜுல வருது. அந்த நம்ம ஆறு நட்சத்திரங்களுக்குடைய இதில் பார்க்கும்போது கண்டரஜ்ஜு அப்படிங்கிற இந்த நிலையில சேர்த்தோம்னா கழுத்து தாலி ஏற்றுக்கிறவன், கண்டோங்கிறது கழுத்து, மாலை ஏற்றுக்கிற பெண்ணுக்கு ஆகாது. அதுக்கு என்ன சொல்றான், ஸ்ரீநாசம்னு எழுதியிருக்கான். சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்க விஷயத்தை இங்கே பேசுகிறோம். அப்போ என்ன ஆகும், அவங்களுக்கு முடியாது போகலாம், பாதிப்புகள் வரலாம். அதை தான் அதில் எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தாப்புல இருக்கிறதுல நாபிரஜ்ஜு. இந்த நாபிரஜ்ஜுங்கிறத வயிறு ரஜ்ஜுன்னு சொல்வா. நம்மளாம் சுத்த தமிழில் நம்ம முன்னோர்கள் எழுதுனதுல சில இதில் வயிறு ரஜ்ஜுன்னு எழுதியிருக்காங்க. அப்போ நாபிரஜ்ஜுங்கிறது அதுதான், வயிறு ரஜ்ஜு ரெண்டும் ஒன்று தான். அந்த ரஜ்ஜுனுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நாபிரஜ்ஜில் இருக்கக்கூடியதில் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த ஆறு நட்சத்திரங்களும் இந்த நாபிரஜ்ஜில் வருது. இதில் சேர்க்கும் பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, இது ஏன் சொல்லியிருக்காங்கிறத திரும்ப பார்ப்போம். அப்படியே நம்ம ஏற்றுக்கணும்னு உங்கள்கிட்ட நான் பேச வரல. அப்போ அந்த வகையில் நாபிரஜுனுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆறு நட்சத்திரங்களை சேர்த்தோம்னா புத்திரகந்தான பிராப்தி உண்டாகிறதுல தாமதமாகும். இதெல்லாம் இப்போ பார்க்காம பண்ணுறதுனால தான் நிறைய கருத்தரிப்பு மையங்களை தேட வேண்டிய அவசியங்கள் இருக்குது. அது ஒரு வகையில் நம்ம அந்த சப்ஜெக்டுக்கு போகலைனாலும் இது நாபிரஜுங்கிறது குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்தும். ரைட்டுங்க. அடுத்தாப்புல நம்ம பார்க்க போகிறது ஊரு ரஜ்ஜு. இந்த ஊரு ரஜ்ஜுங்கிறதுல எதுன்னு கேட்டிங்கன்னா தொடை ரஜ்ஜுன்னு சொல்லலாம். தொடை ரஜ்ஜு, ஊரு ரஜ்ஜு ரெண்டும் ஒன்று தான். அதுக்குடைய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், பூஷம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த ஆறு நட்சத்திரங்களும் அதில் சேருது. இந்த ஆறு நட்சத்திரங்கள் சேரும்போது என்னாகும், அந்த குழந்தை ரெண்டு தம்பதிகளுக்குள்ள அந்யோன்யம் பாதிக்கும். இவ ரெண்டு பேருடைய அணுகுமுறையில் பிரச்சனையாகி ரெண்டு பேரும் தாம்பத்தியத்தில் விலகி நிற்கும் நிலையும், யாராவது ஒருத்தர் அதை ஏற்றுக்காம அவங்களோட யுத்தம் பண்ணக்கூடிய நெருக்கடியும், அல்லது அதை வேண்டாம் இது விருப்பமில்லாத நிலையால் அவளுக்குள்ள பிரிவினை வரும். இது ஊரு ரஜ்ஜுன்னு சொல்லக்கூடியது. அந்த காரியத்துக்குடைய ஆறு நட்சத்திரங்களை அதை அனுசரிக்கணும். அதை எப்படி அனுசரிக்கணும் அப்படிங்கிறத வரிசையாக திரும்ப சொல்லுவோம். கடைசி ரஜ்ஜு அப்படிங்கிற பாதரஜ்ஜு. இந்த பாதரஜ்ஜுங்கிறது எது எதுன்னு எடுத்துட்டிங்கன்னா அஸ்வதி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த ஆறு நட்சத்திரங்களும் பாதரஜ்ஜு. இந்த பாதரஜுல இருந்தால் என்ன ஆகும், ரெண்டு பேருமே கொஞ்சம் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விகல்பங்கள் ஏற்பட்டு பிரிவினை வரும்னு சொல்கிறான். தூரதேசம் போவான்னு சொல்லுவான். இப்போலாம் அந்த காசிக்கு போகிறான்னு சொல்கிறது இல்லையா, அது மாதிரி பிரிவினையை கொடுக்குங்கிறான். இவ ஒரு பக்கம் இருந்துட்டு ஃபாரின்லேருந்து எனக்கு இது கிடைக்கல, அதனால் நான் போக முடியலைன்னு காத்துன்னு இருக்க நிலையில் பிரிவினையை கொடுக்கக்கூடியதாக அமையும். கிரகங்கள் ரொம்ப விகரசாக இருந்தால் அவளுக்குள்ள சண்டை வந்து பிரியக்கூடிய சந்தர்ப்பமும் உருவாகும். ஆக இந்த ரஜ்ஜுங்கிறதுல இந்த அஞ்சு வகையான ரஜ்ஜுகளை இவங்க பேசியிருக்கிறதுல எந்த வகையில் ஓரளவு நியாயமான நிலைகள் இருக்கலாம் அப்படிங்கிறத யோசிப்போம். இப்போ எடுத்துட்டோம்னா முதல்ல சிரோரஜ்ஜுவை பற்றி பேசுவோம். இந்த அஞ்சு ரஜ்ஜுக்குள்ள நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிரோரஜ்ஜு, கண்டரஜ்ஜு, நாபிரஜ்ஜு, ஊருரஜ்ஜு, பாதரஜ்ஜு. இந்த நாபிரஜ்ஜு, ஊரு ரஜ்ஜு, பாதரஜ்ஜு கூட நம்ம வந்து நிறைய எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது, அதையும் பேச போகிறோம். ஆனால் சிரோரஜுக்கும் கண்டரஜுக்கும் அது அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறதா தெரியல. ஏன்னா நாங்கள் வந்து இங்கே ப்ராக்டிக்கலாக முப்பத்தஞ்சு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறதுல அதில் நம்ம சொல்லியிருந்தோம் சில பேர் மீறி பண்ணும்போது சில விளைவுகளை சந்திச்சதை உணர்ந்திருக்கோம். அதனால் இது ரெண்டையுமே நீங்கள் அறிஞர்களுக்கு சொல்கிறேன், பொதுவாக வந்து அந்த மாதிரி உடையவர்களுடைய ரத்தங்களை எடுத்து டெஸ்ட் பண்ணி முடிவுக்கு வரணும். அதுக்கெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. பிற்காலத்தில் வரக்கூடிய மாணாக்கர்கள், ஜோதிட அன்பர்கள் அதை செய்வாங்க. இன்னும் ஃப்யூச்சரில் அந்த ஜோதிடம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை வரும். அப்போ இதை பற்றி பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு அதனுடைய நிகழ்வுகள் நாங்கள் அனுபவ ரீதியாக உணர்ந்ததை உங்களுக்கு சொல்கிறோம். அந்த வகையில் இந்த சிரோரஜுங்கிறதுல மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களை சேர்க்கிறோம். இந்த மூன்று நட்சத்திரங்களை சேர்க்கும்போது இது வந்து இந்த மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம்ங்கிறது உடலற்ற நட்சத்திரங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதி இதில் இருக்கும், பாதி அதில் இருக்கும். தலையோட ஒரு பாதியும் காலோட ஒரு பாதியும். அதாவது எப்படி எடுத்துட்டீங்கன்னா மிருகசீரிஷத்தினுடைய ரெண்டு பாதம் ரிஷபத்தில் இருக்குங்களா, அடுத்த ரெண்டு பாதம் மூணு நாளும் மிதுனத்தில் இருக்கு. உண்மை. சரி, அப்ப இந்த மிதுன ராசிக்கு இந்த ரிஷபராசி எத்தனாவது வீடுங்க? மிதுனத்திலிருந்து என்னன்னா பன்னெண்டாம் வீடு. அப்ப பன்னெண்டுங்கும் போது அந்த வீடு என்ன? முடிக்கிற இடம். இப்போ ஒரு ஜாதகம் ஆரம்பிச்சோம்னா ஒன்றுலேருந்து லக்ன பாவத்திலேருந்து பன்னெண்டாம் பாவம் அவன் பூர்த்தியை பற்றி பேசுகிற இடம். அப்போ இந்த பெண்ணுடைய ஜாதகம் ரோஹிணி நட்சத்திரத்தில் நீங்கள் இது மிருகசீரிஷ முதல் ரெண்டு பாதத்துக்குள்ள நீங்கள் சேர்த்திருக்கும் போது ரிஷபராசியில் இருக்கிற பெண்ணுடைய ஜாதகம் அந்த பையனுக்கு பன்னெண்டாம் வீடாக அமையுது. ஒன்று. அதே மாதிரி இங்கே வாங்க, சித்திரைக்கு வாங்க. சித்திரையை எடுத்துட்டோம்னா இதில் வந்து எப்படி அதை பெண்ணை தான் பாதிக்குது, ஏன் ஆணை பாதிக்கலை ஒரு கொஸ்டின் வரலாம். இந்த மிதுனங்கிறது ஆண் ராசி, அதுக்கு தானே அது பன்னெண்டாம் வீடு. பெண் ராசி இருந்து அதை காலி பண்ணக்கூடியதாக மாறும் அப்படிங்கிற விளைவை காட்டப்பட்டிருக்கு. அதுக்கு வாய்ப்பெல்லாம் பார்ப்போம். அதே மாதிரி எடுத்துட்டோம்னா சித்திரை நட்சத்திரம் கன்னிராசியில பாதி இருக்கு, துலா ராசியில பாதி இருக்கு. அப்ப இந்த கன்னிராசியில இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிங்கிறது ஆண் ராசி, துலா ராசி பெண் ராசி. அந்த பெண் ராசியில இருக்கக்கூடிய பெண்ணுடைய கிரகணுக்கள் அந்த பன்னெண்டாம் வீடாக கன்னிக்கு மாறுறதுனால அந்த இடத்துலயே ஆணுக்கு பாதிப்புகள் வர வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அவிட்டம் எடுத்துட்டோம்னா மகரத்துல ரெண்டு பாதம், கும்பத்துல ரெண்டு பாதம். அப்ப அந்த அவிட்டத்தில் மகரம் கும்பம் எடுத்துக்கும் போது கும்பம் ஆண் ராசி, மகரம் பெண் ராசி. அப்போ மகரத்துக்கு கும்பத்துக்கு மகரம் பன்னெண்டாம் வீடு. அதனால அந்த பாதிப்புகளை அந்த ஜாதகன் சந்திக்கிறான். ஆக இந்த பன்னெண்டாம் இடமாக வருகின்ற எல்லா வீடுகள்லையுமே அந்த ஜாதகன் ஜென்ம ராசியினுடைய அதிகாரத்திலையும் ஜென்ம நட்சத்திரத்தில் தவிர்க்கப்பட வேண்டிய முதல் நட்சத்திரமாகவும் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இருக்கு. அதனால இதை தவிர்ப்பது நல்லது. அதனால இந்த கோயில்களுக்கு போய் அந்த முறைப்படி அணுகுமுறையில் நீங்கள் நல்ல நிலையையும் உயர்வையும் பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழணும்னு கேட்டுக்கிறேன்.